கங்கா, என்ன தனியா நின்னுட்டு இருக்க? உன் ஃப்ரெண்டு பரிமளாவை காணோம்.
கேண்டீன்ல இருப்பா.
கங்கா, உங்ககிட்ட தனியா பேசணும்.
சொல்லுங்க.
கங்கா, I love you. இந்த வார்த்தையை நான் சொல்லும் போதெல்லாம் நீ விலகி போயிட்டு இருந்த. இப்போ நெருங்கி நெருங்கி வந்துட்டு இருக்க. நீ மட்டும்தான் நெருங்குறியா, இல்ல உன் மனசும் சேர்ந்து நெருங்குதான்னு எனக்கு தெரியல. சொல்லு பிளீஸ்.
கங்கா, இந்த விஷ பிரச்சனைக்கு பதில் சொல்லாமலேயே பிரேமோட பேசி பழகி சமாளிக்க முடியாதா? ஒரு 3 மாசம் தானே. ஒரு பொண்ணு நினைச்சா முடியாத விஷயமே இல்லை.
இருக்கலாம். அந்த பிரேம்குமார பத்தி தெரியும்ல? நேரடியா பதில் சொல்லாம தப்பிக்கவே முடியாது.
அப்ப அவன் எதிர்பார்க்கிற அந்த பதில சொல்லிடு. ஆமா கங்கா, நீ காதலிக்கிறதா நடிக்கிறத தவிர வேற வழி இல்லை.
அப்படி என்ன கட்டாயம்?
பிரேம் அப்பா கிட்ட நாம கொடுத்த நம்பிக்கை தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் நோயாளி. வைத்தியத்தை வார்த்தையில கொடுக்குறோம், அவ்வளவுதான். நாம படிச்சவங்க மத்தவங்களுக்கு முன்மாதிரியா நடந்துக்கணும். சாகுற வரைக்கும் பெரியவங்களோட மனசு சஞ்சலப்படக்கூடாதுக்காக நீ நடிக்கிற நடிப்பு உன் புனிதத்தை கெடுத்துருமோ, கற்புக்கு கலங்கம் வந்துருமோன்னு நினைக்காத. நமக்கு கூட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது மத்தவங்களை பத்தி என்ன கவலை? அதே சமயம் மத்த பெண்களும் போல நீ இல்லைங்கிறது தெரியும். மனிதாபிமானத்துக்காக போடுற வேஷத்துல நடிக்க வேண்டிய பாத்திரம் நல்லதா இருந்தா என்ன, கெட்டதா இருந்தா என்ன? பிரேம கிட்ட இப்ப நீ பழகிட்டு இருக்குது எப்படி பொய்யோ அதே மாதிரி காதலிக்கிற சொல்ல போறதும் பொய் தானே. பயப்படாதுங்க, வா போலாம்.
Hello, Ganga here.
Ganga, Premkumar. காலேஜில் நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்ல. என்ன கங்கா பேச மாட்டேங்கிற?
Ganga, ஏன் போனை வச்சுட்ட? சொல்லு.
முழிச்சிட்டு தான் இருக்கியா? தூங்கிட்டியோன்னு நினைச்சேன். போன் அடிக்குதே, காதுல விழல.
கங்கா, தயவு செஞ்சு மறுபடியும் போனை வச்சிடாத. என்னை வெறுத்துறாத, விரும்பலன்னு சொல்லிடாத. நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது. எனக்கு எதிராக உன் முடிவு இருந்தா நான் இப்பயே சத்து போயிடுவேன். சொல்லு கங்கா, சொல்லு பிளீஸ்.
இல்ல. இல்ல. அம்மா. I love you.
நிஜமாவா சொல்ற?
Yes, I love you.
இது உண்மையா இருந்தா நான் சொல்றதை கேப்பியா?
சொல்லுங்க.
நாளைக்கு என் பர்த்டே, அதுக்கு நீ கட்டாயம் வரணும். வந்தா நீ சொன்னது உண்மை, வரலனா நீ சொன்னது பொய்.
Many more happy returns of the day.
Thanks.
Ganga, I love you.
I too.
நீ தான் என் வருங்கால மனைவின்னு நான் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்த போறேன்.
ஐயோ, என்னங்க இது?
அப்ப நீயே சொல்லு.
எப்படிங்க? பிளீஸ், இப்ப வேண்டாம்.
அப்போ என் சந்தோஷத்துக்காக என்னை பத்தி உன் மனசுல இருக்கிறது நீ பாடு. கங்கா, ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என் வருங்கால மனைவி கங்காவை இன்ட்ரோடியூஸ் பண்றேன். கங்கா, என்னை அவமானப்படுத்தாதான் நேற்று ஃபங்க்ஷனுக்கு வந்தியா? வெளிப்படையா சிரிச்சு பேசுற, ஆனா மனசுக்குள்ள வேற என்னமோ இருக்கு. நிஜமா சொல்லு, நீ என்ன காதலிக்கிறியா? சொல்லு கங்கா.
நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னேன். அதுக்காக உடனே என் மேல கை வைக்கணுமா? இது வரைக்கும் முட்டாள்தனமா முரட்டுத்தனமா நடந்துட்டு இருந்த நீங்க இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வரீங்க. எப்ப முழு மனுஷனா மாறிட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை வருதோ அப்பதான் நம்ம காதல முழுமையடையும். அது வரைக்கும் இந்த மாதிரி தொடர்தெல்லாம் எனக்கு பிடிக்காது.
கங்கா, என்ன இவ்வளவு கீழ்த்தரமாவ நினைச்சிட்டு இருக்க? உன்னை தொடணுங்கிறது என் ஆசை இல்ல, உன் கூட வாழணும். உன் அழகான உடம்பு எனக்கு முக்கியம் இல்ல, உன் மனசுதான் முக்கியம். இப்ப சொல்றேன், நம்ம காதல் மேல சத்தியமா சொல்றேன், எந்த சூழ்நிலையிலும் உன் விருப்பம் இல்லாம என் கை உன் மேல படாது. இது சத்தியம்.
ஏய், அப்படி போய விழுந்து தொலைக்க போறேன். யாராவது காப்பாத்துங்களே, யாராவது காப்பாத்துங்களே, யாராவது காப்பாத்துங்களே.
டேய் டேய், கங்கா கிணத்துல விழுந்துட்டா. ஏய் வாடா.
உன்னை எங்கெல்லாம் தேடுறது? எங்கடி போயிருந்த?
காலேஜ் பூரா தேடிட்டு பிரேம்குமார் காணுமே.
இன்னைக்கு காலேஜுக்கு வந்திருக்க மாட்டாரு.
4-5 நாள் ஆச்சு. என்னாச்சு அவருக்கு?
யாருக்கு தெரியும்? ஆமா, அவரை ஏன் தேடுற?
என்னடி, அவர் மட்டும் என்ன கிணத்துல இருந்து காப்பாத்தலைனா நான் செத்து 6 நாள் ஆயிருக்கும். அதுக்காவது அவருக்கு ஒரு thanks சொல்ல வேண்டாமா?
என்னாச்சு? உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஏன் அழற?
நான் 2 மாசமா முழுகாம இருக்கேன். எங்க வீட்டுல அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சா சும்மா விட மாட்டாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியல.
கர்ப்பமா இருக்கியா? ஆள் யாரு?
கோகுல
கோகுலா? அந்த ஆளுக்கு இது தெரியுமா?
டாக்டர்கிட்ட போய் களைச்சிட்டுன்னு பணம் கொடுக்கறாரு. என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரா? நான் எல்லாரும் முன்னாடி நின்னு அவர்கிட்ட பேசக்கூடாதா? நான் அசிங்கமா இருக்கேனா?
கை வைக்கிறதுக்கு முன்னாடி அழகா இருந்தியாமா? இனிமே பொம்பளைங்க கிட்ட வாலாட்ட மாட்டேன்னு நினைச்சேன். உன் விஷயத்துல இவ்வளவு தூரம் ஆயிடுச்சா? கவலைப்படாத, உன் கழுத்துல நான் அவனை தாலி கட்ட வைக்கிறேன்.
என்னாச்சு? ஏன் காலேஜ் கண்டினியூஸா வரல?
உடம்புக்கு ஒண்ணும் இல்லம்மா, தான் கையை தானே நெருப்புல புண்ணாக்கிட்டு படுத்திருக்காரு.
ஏன்
கேட்டா எங்க பதில் சொல்றாரு?
மூர்த்தி, கீழே போ போ போடானா.
பிரேம், உங்க சர்வன் சொல்றது உண்மையா?
ஆமா.
ஏன் இப்படி செஞ்சீங்க?
கங்கா, உன்மேல வச்சிருக்கிற காதல் சத்தியமா எந்த சூழ்நிலையிலும் உன்னை தொட மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண. ஆனா கிணத்துல விழுந்து உன்னை தொட்டு தூக்கிட்டேன். மூச்சு திணறி நீ சத்துறக்கூடாதுங்கிறதுக்காக தான் என் கை உன் மேல பட்டுச்சு. உன்னை தொட்டு பார்க்கணுங்கிற ஆசைக்காக இல்ல. பேட்டை வீசி எறிஞ்சு என்னை இன்சல்ட் பண்ண. எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க. இன்னைக்கு இதே கோலத்துல காலேஜுக்கு போ. நான் உங்ககிட்ட கெஞ்சறதை யாரும் பார்க்க கூடாது. No one should watch it. அதுக்காக தான் உன்னை இங்க கொண்டு வந்தேன். அது ரவுடித்தனம் பொறுக்கித்தனம் சொன்னா எனக்கு கவலை.
வேண்டும் வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. எதுக்காக காலேஜுக்குள்ள வர்றீங்க?
யார்பா இங்க பிரிஞ்சி பாலு? அதான் பிரிஞ்சி பாலு.
ஓஹோ, என்ன விஷயம்?
யாரோ ஒரு பேமானி பையன் என் பொண்ணை கட்டிட்டான் வாத்தியார.
யாரவன்?
ஆட கடல் மாதிரி காலேஜ் கிடைக்குதா? கண்ட இடத்துல மொட்டை பசங்க நிக்கிறானுங்க. இதுல நான் எந்த மொட்டை பையன்னு சொல்லிட்டேன். கைத கஷ்டம். உன் வயிற்றுல 2 மாசமா குஞ்சு கழுதா அந்த குழந்தைக்கு அப்ப யாருன்னு வாத்தியாடி சொல்லு.
யாரும்மா அவன்? பயப்படாம சொல்லு.
கோகுலு.
அந்த கோகுல வர சொல்லு. கோகுல், இந்த பொண்ணு என்னமோ சொல்லுத, உண்மையா?
தெரியல சார்.
நீ என்னப்பா சொல்ற?
இந்த பிஸ்கோத்து பையன் என் பச்சை கிளிய கட்டிட்டாம்பா.
ஏய், இங்க வாடா. இந்த பொண்ணை நீதான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
சார்.
ஏன் வேணா?
எங்க அம்மா அப்பா எல்லாம் திட்டுவாங்க சார்.
அப்ப என் பொண்ணு அனாதைன்னு நினைச்சுக்கிறியா? ஏண்டா குத்துக்கல்லு மாதிரி அப்பங்கிற மயில காலம் மாதிரி முறை மாப்பிளைக்கிறான். பேசண்டா என்ன பேசிக்கோ.
நீங்க இருங்க, நான் பேசிக்கிறேன். சட்ட பிரகாரம் இந்த பொண்ணு நீ ஏத்துக்கலைன்னா உன் லைஃப் ஸ்பாயில் ஆயிடும். இந்த காலேஜோட பேர் கெட்டு போயிடும். மரியாதை அவ கழுத்துல தலையை கட்டு.
என்னடா சினுங்க? இப்ப காசுக்குது, அப்ப இஞ்சிடா.
நீ ஏன் கத்துற? என் வருங்காலத்து சொந்தத்தை நினைச்சு அழுவுறேன்.
பின்ன
ஏன் சார் பாதிக்கப்பட்டது இந்த பொண்ணு, ஆளுக்கு ஒரு கட்சி கொடியை வச்சிருக்காங்களே ஏன்?
என்னது? எங்க குப்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு கட்சியை சேர்ந்தவங்க தெரியுமா? ஏதாவது தப்பு தண்டா நடந்துச்சு எல்லாரும் நடந்தே டெல்லி போயிடுவோம்.
நான் தான் சமாதானம் பேசி தீர்த்து வச்சுட்டேன்ல, அப்புறம் எதுக்குப்பா டெல்லிக்கு போறது?
அப்ப வேணாங்களா? விட்டுடு.
போங்க போங்க.
பிஸ்கோத்து வாடா.
அவனுக்கு கிளாஸ் இருக்கு. நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு புறப்படுங்க. போங்க போங்க புறப்படுங்க.
போலாம்பா.
நீங்களா கிளாஸுக்கு போங்க, புறப்படுங்க, போங்க.
வரணும்பா.
ஐயோ, சபையில சரக்கடிச்சு மாட்டாங்க. இல்ல, இப்போ ஒண்ணு குறைஞ்சு போல. கடைசி நேரம் காப்பாத்துறான்.
முதல்ல அறுவரும் இருந்தான் கட்டுறா தாலியா.
குடியா.
வாங்க வாங்க, தள்ளு தள்ளு தள்ளு.
வணக்கம்.
என்னம்மா இது வண்டி ஓட்டிக்கின்னு கல்யாணம் கூத்தாண்டு வர வந்துட்டா? இதுக்கு முன்னால சர்க்கஸ் கம்பெனில கணத்துக்குள்ள வாங்கி ஓட்டிங்க.
சும்மா இருந்தேனா?
என்ன
இத பாரு கனகாம்பரம், நான் சொன்ன மாதிரியே உனக்கும் கோகுலுக்கும் கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டேன். உன் வீட்டுக்காரு எனக்காக வாங்கி கொடுத்த Dress, வண்டி, வீடியோ கேமரா, நகை நகையா?
இத வச்சுக்கா
ஓகேயா?
இந்த பாரு நைனா.
மாப்பிள. ஆமா, இந்த பொண்ணுக்கு மட்டும் தான் வாங்கி கொடுத்துருக்கியா, இல்ல ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் வாங்கி கொடுத்துருக்கியா?
சும்மாரியா, என் மாமனார் மாமனார்.